பொது தேர்தல் காலத்திலே ஒரு புதிய கூட்டமைப்பை உருவாக்கினீர்கள். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற கூட்டமைப்பை உருவாக்கி தமிழ் மக்கள் உங்கள் பக்கம்தான் இருக்கின்றீர்கள் கூறினீர்கள். ஆனால் பாராளுமன்றத்துக்கு ஒரே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் மாத்திரம்தான் தெரிவு செய்யப்பட்டீர்கள். நீங்கள் மாத்திரம்தான் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு மூலம் தெரிவு செய்யப்பட்டீர்கள். மக்கள் இந்த கூட்டமைப்பை ஏன் ஏற்றுக்கொள்ளவில்லை?
இல்லை, இதில் மக்கள் எங்களை ஏற்றுக்கொள்ள இல்லைன்றது ஒரு பக்கம். உங்களுடைய கேள்விக்கு நான் அடுத்த பதிலை சொல்ல வருகிறேன். உண்மையிலேயே மக்கள் வந்து ஒரு சலிப்படைஞ்ச நிலையில் இருக்கார். இவங்க ஒன்றா இருந்தாங்க, இப்போ பிரிஞ்சு தமிழரசு கட்சி தனியாக இங்கே ஜனநாயக கூட்டமைப்புன்ற ஒரு ஒரு இதாக வந்திருக்காங்க.
ஏன் ஏன் இதனை தேர்தலுக்கு முன்னர் சிந்திக்கவில்லை? இதனை இதனைத்தானே அனைவரும் கூறினார்கள், பிரிந்தால் மக்களுடைய வாக்குகள் பிரிந்து செல்லும், மக்கள் பிரதிநிதிகள் குறைவடைவார்கள் என்று மக்கள் அத்தேர்தலுக்கு முன்னரே குறிப்பிட்டார்கள், பலரும் கூறினார்கள்.
இல்லை, அது அது உண்மையில எங் எங்க எங்களோட பழைய அது, அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
அதனை ஏன் தேர்தலுக்கு முன்னர் நீங்கள் சிந்திக்கவில்லை?
இந்த அலை, அதாவது தென்னிலங்கையிலே உருவாக்கப்பட்ட அந்த சுனாமி எங்களோட வடக்கிலேயும் வடக்கு கிழக்கிலேயும் மாறி இருக்கிறது. இந்த வருகிற மாகாண சபை தேர்தல் என்பது எங்களுக்குள்ள ஒற்றுமை இல்லாமல் செயல்படுமாக இருந்தால் நிச்சயமாக எம்பிபி இந்த ஆட்சியை பிடிக்கும். அதன் பின்பு தேசியம் பேசுவதற்கு அருகத்தை அற்றவர்களாக கட்சிகளை எல்லாம் கலைச்சிட்டு போகணும். அப்படியான ஒரு நிலையில தான் இன்றைக்கு அந்த அபாய நிலையில நாங்கள் இருந்து கொண்டிருக்கோம்.
மாகாண சபை தேர்தல் நடைபெறுமாக இருந்தால் உங்களுடைய கருத்தின்படி இலங்கை தமிழரசு கட்சியோடு இணைந்து பயணிக்க வேண்டும் என்று நீங்கள் கூறுகின்றீர்களா?
நிச்சயமா இலங்கை தமிழரசு கட்சி மட்டும் இல்லை, காங்கிரஸோடையும் நாங்கள் பேசுவோம், கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தோடையும் நாங்கள் பேசுவோம். எல்லாரும் ஒரு அணியிலே வரணும்.
சின்னம் எதுவாக இருக்க போகின்றது?
சின்னம் வீடாகத்தான் இருக்கும். ஏனென்றால் அந்த மக்களுடைய மனங்களிலே ப பதிந்திருக்கிறது அந்த வீட்டு சின்னம். இப்போ பொதுவாக சொல்கிறோம், அதை ஒரு பொது சின்னமாக மாற்றுங்கள், அல்லது ஒரு தமிழரசு கட்சியை அந்த சின்னத்தை வந்து ஒரு தனித்துவமான சின்னமாக மாற்றுங்கள் என்று இப்போ சொல்கிறதுல எந்த பிரயோசனம் இல்லை.
இதனை தமிழரசு கட்சி ஏற்றுக்கொள்ளுமா?
நான் மாற்ற சொல்லி கேட்க போகல, மாற்றுங்க, ஒரு பொதுவாக இந்த வீட்டு சின்னத்தை வந்து பொதுவாக ரெஜிஸ்டர் பண்ணுங்கன்றெல்லாம் இப்போ சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ளாது, அது ஒரு பிரச்சனையாக தான் பாரு. என்னை பொறுத்த மட்டும் இல்லை, இந்த வீட்டு சின்னத்தை நாங்கள் தமிழரசு கட்சியோடு இணைந்து, ஆனால் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் சமமாக எல்லாரும் மதிக்கப்பட வேண்டும், சமமாக இந்த எல்லா விடயத்திலும் அங்கே சமத்துவம் பேணப்பட வேண்டும் என்ற ரீதியிலே நாங்கள் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை செய்து மக்கள் விரும்புகிற, நாங்கள் மக்களுக்காக எங்களுடைய போராட்டங்களாக இருக்கலாம், என்ன விடயங்களாக இருக்கலாம், மக்களுக்காக செய்கிறோம், மண்ணுக்காக செய்கிறோம் என்ற ரீதியிலே நாங்கள் பொய்யளவிலே சொல்ல சொல்லாமல் செயல்படுபவர்களாக இருந்தால் இந்த நிலைக்கு நாங்கள் மாற வேண்டும்.
வீட்டு சின்னத்தில் போட்டியிடுவதற்கு இலங்கை தமிழரசு கட்சி இணக்கம் தெரிவிக்கும் என்றால் பல பிரச்சனைகளுக்கு மத்தியிலே, சிக்கல்களுக்கு மத்தியில் தான் நீங்கள் வேறொரு கட்சியை உருவாக்கினீர்கள். இந்த சந்தர்ப்பத்திலே இலங்கை தமிழரசு கட்சி அதனை ஏற்றுக்கொள்ளுமா?
இல்லை, என்னென்னா அவைகளுக்கும் அந்த நிர்பந்தம் இருக்குது. அவைகளும் சும்மா சண்டித்தனம் காட்டையில் இனி இந்த மாகாண சபையில் அவர்களும் வந்து நாங்கள் போய் கதைச்சோம், அவர்கள் ஏற்றுக்கொள்ள இல்லைன்றா அவைகளுக்கும் மக்கள் தங்களுடைய பாடத்தை போட்டுவார். நான் என்ன சொல்ல வரேன்டா, இந்த பிரே பிரதேசபை நகரசபை விடயத்தில் தான் இந்த பிரிவு வந்து தமிழரசு கட்சி தான் அதை உடைச்சது. எங்கள் நாங்கள் வந்து நடுரோட்டில் விடப்பட்டோம். அந்த நடுரோட்டில் விடப்பட்ட நிலையில் என்ன செய்யலாம் என்று சொல்லி எங்களால் யோசிக்க முடியல. ஆனாலும் நாங்கள் ஒற்றுமையாகத்தான் அந்த அஞ்சு கட்சிகள் கொண்ட ஒரு அமைப்பை நாங்கள் உருவாக்கி குத்துவிளக்கு சின்னத்தை பொது சின்னமாக மாற்றி வந்தோம். ஆகவே எங்களை பொறுத்த மட்டும் அதில் ஏமாற்றப்பட்டோம். ஆகவே தமிழரசு கட்சி இந்த விடயத்திலே நல்ல முறையிலே உணர்ந்திருப்பார் நினைக்கின்றனர். அவர்களுக்குள்ள பிரச்சனைகள் இருக்கு, இருந்தாலும் மக்கள் வந்து என்னுடைய இந்த வீட்டு சின்னத்துக்கு தான் வாக்களித்திருக்கார்கள். ஆகவே இனி வரும் காலங்களில்
நீங்கள் நீங்கள் மக்கள் நிராகரிக்க மக்களுடைய வாக்குகள் குறைந்த பின்னர் இந்த நிலைப்பாட்டுக்கு வந்தீர்களா?
அப்படி இல்லை. என்னை பொறுத்த மட்டும் இல்லை, மக்களுடைய வாக்குகள் குறைவாக இருக்கிறது அப்படி என்று இல்லை. காலத்தின் நியதி. இன்றைக்கு நாங்கள் எங்களுக்குள் அடிபட்டோம் என்றால் எப்படி வடக்கிலே கூடுதலான எம்பிபி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பிரவேசி என்ன பிரயத்துவம் வந்ததோ அதே போல் மாகாண சபையும் அவர்கள் கைப்பற்றுவார்களாக இருந்தால் நிச்சயமாக ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. மக்கள் வாக்களிக்கவில்லை, நாங்கள் பலவீனப்பட்டு போயிருக்கிறோம். அந்த வகையிலே தமிழரசு கட்சியோடு சேர்ந்து அல்லது ஒரு கூட்டோடு சேர்ந்து போகணும் என்ற எந்த ஒரு அபிலாஷைகளும் சீட்டு, அதாவது கதிரைக்கு ஆசைப்படுகின்ற அந்த விடய விடயத்தை நாங்கள் சிந்திக்கவில்லை.